என்னடா ஸ்டார்டிங்லேயே கோயிலை காமிக்கிறாளேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஒரு காது குத்து ஃபங்க்ஷன் தான், வேறு யாருக்கும் இல்லை, என் அண்ணன் பொண்ணுக்கு தான். கேஜி தான் படிக்கிறாங்க, எல்கேஜி படிக்கிறாங்க. இப்போ தான் காது குத்துறாங்க பாப்பாவுக்கு. இந்த மாதிரி மது அடைக்கலங்காத்த அம்பல் கோயில் விராச்சிலையில் தான் இருக்குது. ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயிலில் தான் அவங்களுக்கு வந்து கிடா வெட்டி காது குத்துறாங்க. நாங்கள் வந்து ஒம்பது மணிக்கு மேலே தான் கிளம்பியிருந்தோம். பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு தான் கிளம்பியிருந்தோம். நம்ம ஊரோட அழகை வந்து நம்ம வாயால் சொல்லவே முடியாது, இதை பார்த்தாலே தெரியும். சாலியமங்கலம் டு பாபநாசம் பைபாஸ் தான் இது. ரோடே இவ்வளோ பச்சை பசேல்னு எவ்வளோ அழகாக இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா வயல்வெளிகள் ஃபுல்லாக கருது இந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ரோட்டில் போகிற வரையும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அவ்வளோ ஒரு நிசப்தமாக சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு இயற்கையோடு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க, இப்படி தான் அழகாக போகணும். அழகாக போயிட்டு தான் அங்கேருந்து இந்த பாருங்க தெரியுதா உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் பத்து மணிக்கு மேலே கார் எடுத்துருந்தோம். எடுத்து அவ்வளோ போயாச்சு. நாங்கள் ரெண்டு பேர் தான் போயிருந்தோம். நானும் என் ஹஸ்பண்டும் தான் போயிருந்தோம். பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு போயிட்டு போயாச்சு. எங்கள் அத்தை வந்து இடையில நின்னாங்க. அவங்களையும் கூப்பிட்டுட்டு தான் போயிருந்தோம். தஞ்சாவூர்லேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்ரு கரெக்டாக நாங்கள் கோயிலுக்கு போகிறப்பெல்லாம் காது குத்தி முடிச்சாச்சு. இந்த பாருங்க, மாமா மடியில் வச்சு அழகாக எல்லாம் ரெடி பண்ணி சூப்பராக இருக்காங்க பாருங்கள். க்ரீன் கலர் பட்டு பாவாடை, பிங்க் கலர் ஷர்ட், ஆரி ஒர்க்லாம் போட்டு செம்ம. அவங்க அம்மா தான் போடுறாங்க ஆரி ஒர்க்லாம். செமையாக போட்டு அழகாக ரெடி பண்ணி பாப்பாவை மொட்டை அடித்து உட்கார வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. காதெல்லாம் குத்தியாச்சு. கொஞ்சம் அழுதாங்க, அவ்வளோதான். ரொம்பலாம் அழுகலை, லைட்டாக அழுதுது, அவ்வளோதான். அழகாக ஜிமிக்கி தோடெல்லாம் போட்டு காது குத்தி முடிச்சாச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்தது. காது குத்துனதுக்கப்புறம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு காது குத்தி தோடு போட்டாலே அது ஒரு அழகு தான். காது குத்தி முடிச்சாச்சு. அங்கேருந்து காது குத்தி முடிச்சுட்டு கிடா வெட்டெல்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறப்ப கரெக்டாக நாலு மணிக்கு மேலே தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்பியிருந்தோம். நாங்கள் தஞ்சாவூர் வரப்பெல்லாம் டைம் நல்லா இருட்டாயிடுச்சு. புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் பக்கத்தில் இந்த ரோஜா செடியெல்லாம் போட்டிருந்தாங்க. நான் போகிறப்பவே சொல்லிட்டேன் என் ஹஸ்பண்ட் கிட்ட, எனக்கு கண்டிப்பாக ஒரு செடி நீங்கள் வாங்கி கொடுக்கணும் வரப்போ அப்படின்னு சொல்லி. சரின்ட்டு அப்போ வர்றப்ப தான் வாங்கியிருந்தோம். ஃபுல்லாக நிறைய செடி வச்சுருந்தாங்க. அதில் எனக்கு பிடிச்சது இந்த பன்னீர் ரோஸ் தான். இதுதான் நான் வாங்கியிருந்தேன். இந்த செடி வந்து இரநூத்தி அறுபது ரூபா இரநூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நிறைய கொத்து கொத்தா பூக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி பூக்கும்னு தெரியல. நம்ம தொட்டியில தான் வைக்க போகிறோம். கீழே வச்சா நிறைய பூக்கும், நல்லா மண்ணில் வச்சா நிறைய பூக்கும். நம்ம மாடியில் இருக்கிறதுனால வந்து தொட்டியில தான் வைக்கணும். நிறைய கிளைகள் எல்லாமே இருந்தது. சூப்பராக இருந்தது. வாசம் செம்ம வாசம், அவ்வளோ சூப்பராக இருந்தது. கொத்து கொத்தா பூக்குமா, நீங்கள் வாங்கிட்டு போய் வைங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், பூலாம் ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. நம்ம தொட்டியில் வச்சு கரெக்டாக அதுக்கான மண் கலவையெல்லாம் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாம் வாங்கிட்டு எல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக வீட்டுக்கு வரப்போ மணி ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்படி தான் இன்றைக்கி போச்சு. ஃபங்க்ஷனும் நல்லபடியாக முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.